ஒரு சின்ன கதை ஒன்று பார்க்கலாமா? அதாவது நம்ம வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வந்து வந்து போகும், சரிங்களா? அதுக்கான ஒரு சின்ன கதை தான் இது. இப்போ வந்து ஒரு எலி வந்து ஒரு கூண்டுக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நினச்சா வந்து தப்பிக்கலாம். ஏன்னா அதனால இப்போ கடித்து குதறிட்டு வெளியே போகிற சக்தி அதுக்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து அந்த மாதிரி பண்ணுறதில்ல. மாட்டிட்டோமேன்னு பயத்தில் தான் இருக்குதோ தவிர தப்பிச்சு போகிற மைண்ட் அதுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. மூளை இது வந்து வேலை செய்கிறதில்ல. ஏன்னா அதனால தான் அது மாட்டிகிட்டு இருக்குது. சப்போஸ் அது வந்து கரெக்டாக வெளியே போயிடுவேன் யோசனை பண்ணி செஞ்சதுன்னா வெளியே போயிடும். ஆனால் அது வந்து தன்னை மறந்துட்டு பயத்துலேயே வந்து அப்படியே இருக்குது. அதனால தான் அது மாட்டிக்குது. அந்த மாதிரி தான் நம்மளும் சில பிரச்சனைகளை கண்டு பயந்துட்டு ஒடுங்கி போய் உட்காந்துருக்கோம். அந்த பிரச்சனை ஒன்றுமில்ல, நம்ம இதை கடந்துருவோம்னு நினச்சோம்னா கடந்துடலாம். அந்த மாதிரி நம்ம எலி மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி செஞ்சோம்னா இந்த கூண்டுங்கிற பிரச்சனைக்குள்ளே மாட்டாமல் நம்மளும் வெளியே வரலாம். இதுதான் அந்த சிறிய கதை. Okay, bye.